ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அது என்னென்னு இப்போ பார்த்துடலாம். ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காவை வந்து நம்ம இப்போ இப்போ கட் பண்ண வேண்டாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது போட்டால் தான் அது கருக்காமல் நல்லாயிருக்கும். புளி கொஞ்சம் பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், வத்தல், கொஞ்சம் சீரகம் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுன்னு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகணும். சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகும் வெந்தயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கடுகு பொரிஞ்சதும் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பூண்டு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு அப்படிங்கிறனால நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாலாம் கட் பண்ண தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சோളം கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போது சின்ன வெங்காயமும் பூண்டு கருவேப்பிலெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதையும் இப்போது தக்காளியை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா கிண்டி விட்டுட்டு அது வதங்கட்டும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டி விட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு.
நல்லா வதங்கணும். அதுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டாக வன வதங்கினாலும் பரவாயில்ல. ஏன்னா புளிக்குழம்பு தானே, கொஞ்சம் தக்காளி அப்படி கொஞ்சம் முழுசாக அந்த மாதிரி கிடந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மையாக நல்லா மசிய இது பண்ணாலுமே அப்படி ரொம்ப தக்காளி தக்காளி குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ இதில் கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நீள நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம முதையே கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கருத்துருக்கும். இப்போனாலும் நல்லா ஒயிட்டாக இருக்குது. கொஞ்சம் முருங்கைக்காவும் சேர்த்துக்கோங்க. இன்னும் வாழைக்காய் அந்த மாதிரி எது இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இதாக இருந்துச்சு. மாங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டு அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும். நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்குது. வதங்கினோடனே பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போது தேவையான நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன் இதில். அதை இது கூட கலந்துக்கலாம். கலந்து நல்லா கிண்டி விடணும். இந்த மசாலாவோட கலர் வந்து மாறணும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டுனா போதும். அதுக்கு மேலே கிண்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்க புளியை கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டிங்கன்னா இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதுக்கு மேலேயும் போட்டாலுமே கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு வேளை ஒரு தக்காளி போட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக புளி தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிச்சாலும் நல்லா இருக்காது. ஒரு ஒருத்தருக்கு புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
வந்துட்டாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம்.
போர் அடிக்காது.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் சொல்லியாச்சுமா, பத்து நிமிஷத்துல வந்துரும்.
ஆட் பண்ணிட்டு அந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாகவே இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் மசாலா கொதிக்கும் போது நல்லா பச்சை வாசமெல்லாம் போகும்.
தனி ரூம் கிடைக்க போகுது. நீங்க போய் ஒரு பேப்பர் பேனா எடுத்துட்டு வாங்க.
பச்சை வாசம் போனால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நானே உங்களுக்கு பிளான் எப்படி இருக்கும்னு நானே கையால வரைஞ்சு காமிக்கிறேன்.
இல்லைன்னா மசாலாவாக இருந்த மாதிரி இருக்கும்.
பிளான காமிங்கப்பா. Ground floor, first செகண்ட் ஃப்ளோர்னு சொன்னீங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் என்ன வரும்னு
நல்லா கட்டியாக இருக்கிற கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் புளிக்குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோவா நல்லா இருக்காது. இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடக்கூடாது. கொதித்ததுக்கப்புறம் தான் மூடி போட்டு மூடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் கொதிக்கிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுவோம். அது நல்லா கொதி வந்தோடனே தான் நம்ம மூடி போட்டு மூடணும். இப்போ கொதி வந்துடுச்சு பாருங்கள்.
டோர் வேணும்னு கேட்டான். பின்னாடி கார்டனுக்கு
நல்லா கொதி வந்துருச்சா? ஏன்னா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள்,
இந்த பக்கம் ஒரு டோர், இந்த பக்கம்.
கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு கட்டி ஆயிடுச்சு.
சொல்றீங்க. அப்ப எங்க பெட்ரூம் எல்லாம்
ஓரளவுக்கு கட்டியானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும். பாருங்கள், முருங்கைக்காலாம் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல
அந்த முருங்கைக்காய் வந்து நல்லா கீறல் விட்டு நல்லா வெடிச்சிருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில்
என்னப்பா இது, எங்களுக்கு சுத்தமா ஒண்ணுமே
நீங்கள் இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் போக போக இந்த குழம்பு நல்லா கட்டியாயிரும்.
இருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இந்த புளிக்குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.